வணக்கம். இன்றைய செய்திக்காக PRD தங்கம் வலைதள செய்தி சேனலின் செய்தியாளர் ஈஸ்வரன். ராணிப்பேட்டை மாவட்ட வணிக சங்கங்களின் பேரமைப்பின் செயலாளர் ஆற்காடு நகரத்தைச் சார்ந்த எஸ் பாஸ்கரன் லலிதா இவர்களின் மகன் பி ஈஸ்வர் ஏ ரஞ்சனி இவர்களுக்கு 26/5/2024 அன்று ஞாயிற்றுக்கிழமை காலை VJR திருமண மண்டபத்தில் திருமணம் நடைபெறுவதை முன்னிட்டு இன்று 24/5/2024 இன்று மாலை 6 மணி அளவில் வரவேற்பு விழா நடைபெற்றது. இந்த வரவேற்பு விழாவில் சிறப்பு அழைப்பாளர்களாக ரத்தனகிரி பாலமுருகனடிமை சுவாமிகள் கலந்து கொண்டு மணமக்களை ஆசீர்வாதம் செய்தார்கள். அதனைத் தொடர்ந்து ராணிப்பேட்டை மாவட்டத்தின் வணிகர் சங்கங்களின் பேரமைப்பின் தலைவர் டாக்டர் பொன் கு சரவணன் மற்றும் மாவட்டம் முழுவதிலும் உள்ள வணிகர் சங்கங்களின் பேரமைப்பின் பொறுப்பாளர்கள், உறுப்பினர்கள் என அனைவரும் கலந்து கொண்டு மணமக்களை வாழ்த்தினார்கள். அதனைத் தொடர்ந்து கைத்தறி மற்றும் துணி நூல் துறை அமைச்சர் ஆர் காந்தி அவர்கள், ஆற்காடு சட்டமன்ற உறுப்பினர் JL Eswarappan அவர்கள் மற்றும் ஆற்காடு நகரமன்ற உறுப்பினர்கள், ஆற்காடு நகரத்திலுள்ள தொழிலதிபர்கள் மற்றும் பல்வேறு அமைப்புகளை சார்ந்தவர்கள், பல்வேறு அரசியல் கட்சியைச் சார்ந்த பிரமுகர்கள், நண்பர்கள், உறவினர்கள் என அனைவரும் கலந்து கொண்டு இந்த திருமண வரவேற்பு விழாவில் கலந்து கொண்டு மணமக்களை பூத்தூவி வாழ்த்தினார்கள். முன்னதாக இந்த திருமண வரவேற்பு விழாவுக்கு வருகை புரிந்த அனைவரையும் எஸ் பாஸ்கரன் லலிதா அவர்கள் சிறப்பாக வரவேற்றார்கள். அதனைத் தொடர்ந்து இந்த திருமண விழாவில் வரவேற்பு விழாவில் கலந்து கொண்டு மணமக்களை வாழ்த்திய அனைவருக்கும் எஸ் பாஸ்கரன் லலிதா அவர்கள் அவர்களுக்கு விருந்து வழங்கி மகிழ்ந்தார்கள். செய்திக்காக எஸ் பாஸ்கரன் லலிதா அவர்களின் இல்ல திருமண வரவேற்பு விழாவிலிருந்து செய்திக்காக ஈஸ்வரன்.